Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, டிசம்பர் ஒன்றுலேருந்து டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ்க்கு உண்டான கிளாஸ், ஓகேவா? டாபிக் வைஸாக நம்ம யூடியூப்பில் டீச் பண்ணி போடுறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்குண்டான ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய வீடியோ பதிவாகும். அதே மாதிரி அது சம்மந்தமாக ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, ஓகேவா? அதுக்குண்டான கிளாரிஃபிகேஷன் வீடியோவும் இது இருக்க போகுது, ஓகேவா? சிம்பிளாக சொல்லலாம் அப்படின்னா, டிசம்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போடக்கூடிய இந்த மேக்ஸ் கிளாஸுக்கு உண்டான ஒரு டீசர். அப்போ ட்ரைலர் சார் அப்படின்னா ட்ரைலர் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி நம்மளுடைய துரோணா அகாடமியோடைய அஃபிஷியல் டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த மேக்ஸ் கிளாஸை வந்து நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னும் போது அந்த டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சொல்லிடலாம், ஓகேவா? இந்த மேக்ஸ் கிளாஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பைலாங்குவலாக தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், Tamil and English. So English medium ஸ்டூடெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இது குரூப் ஃபோருக்கு உண்டான கிளாஸா குரூப் டூக்கு உண்டான கிளாஸா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுக்கு உண்டான மேக்ஸ் கிளாஸ், ஓகே. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு எந்த எக்ஸாமுக்கு வேணால் ட்ரை பண்ணுங்கள், degree level, tenth level, plus two level, okay, P G level. So எந்த எக்ஸாம் what ever TNPSC நடத்தக்கூடிய எந்த தேர்வுக்காக இருந்தாலும் நாம் நடத்தக்கூடிய மேக்ஸ் டாபிக் அதில் கவர் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக படிச்சுட்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நம்ம நடத்தக்கூடிய பார்ட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி தான் கொடுக்க போகிறேன், சரியா? தமிழ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மேக்ஸ் நம்ம எங்கெங்கெல்லாம் சோர்ஸ் வந்து பார்த்தா எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லா எக்ஸாமுமே வந்து டிஃபால்ட்டாக வந்து நம்ம school books, new and old school books, சமச்சீர் books plus previous year question. So இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம், ஓகே. இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு விஷயத்தை ஆட் பண்ண போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்காக எக்ஸாமில் கேட்ட ஒரு சில கொஷின்ஸ் வந்து எடுத்தோம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் ட்ரெண்டிங் லெவலில் வந்து ஒரு சில கொஷின் வந்து அப்டேட் பண்ணி கேட்டிருக்காங்க. அதே டாபிக் சேம் தான், அதே டைம் அண்ட் ஒர்க்கு தானும். டைம் அண்ட் ஒர்க்கில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத கொஷின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் ஆட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான கொஷினை நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ் அகர்வால், ஓகே. ஸோ அதில் வந்து நிறைய ரீசனிங் சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரீசனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்பர்ஸ் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது எல்லா எக்ஸாம்லேயும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கான்ஸ்டண்ட்டாக பதினஞ்சு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கொஷின் கிட்ட என்ன பண்ணுறாங்க, ரீசனிங் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஓகேவா? அது எல்லாமே கண்டிப்பாக வந்து ரீசனிங் சம்மந்தமான கொஷின்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த ஆர்எஸ் அகர்வால் புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி தான் வந்து கேட்குறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வருது, ஓகேவா? அப்போ அதில் இருக்கக்கூடிய மேக்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பார்ட்லேயும் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்ட்ராங் பண்ணிட முடியும், சரிங்களா? ஓகேவா? ஸோ அப்போ நம்ம கொஷின்ஸும் வந்து எடுக்கும்போது எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னா school books, new and old school books, previous year questions, trending questions, ஓகேவா? அண்ட் ஆர்எஸ் அகர்வால், ஓகேவா? ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து டஃப் அப்படின்ற மாதிரி மொத்தம் மூணு லெவலாக வந்து பிரிச்சிருக்கேன்.
Basic level questions, medium level அதாவது மாட்ரேட், அடுத்து வந்து பார்த்தோன்னா டஃப் அப்படின்ற மாதிரி மூணு கேட்டகரியாக பிரித்து நம்ம வந்து பார்த்தோன்னா டாபிக் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு டாபிக் ஒரு கிளாஸ் முடியுது, ஒரு ஒரு பத்து டைப் பார்க்குறோம் அப்படின்னா அந்த பத்து டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சம்ஸை நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுப்போம். முக்கியமாக எக்ஸாம் கிட்ட நெருங்கும் போது அதை பேஸ் பண்ணி நம்ம லைவ் டெஸ்ட்டுமே வந்து வைப்போம். ஓகேவா? ஏன்னா இது நம்ம வந்து போன குரூப் ஃபோருக்கும் வச்சுருந்தோம், போன குரூப் டூக்கும் வச்சுருந்தோம், அதுக்கு முந்தின குரூப் ஃபோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாப் வைஸ் கிளாஸ் நடத்திட்டே டெஸ்ட் வச்சோம். ஓகே, அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொன்னீங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணி வீடியோஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஓகேவா? ஸோ அப்போது இந்த இருபத்தஞ்சு கொஷின் அப்படின்னும் போது சார் இப்போ நீங்கள் நடத்தக்கூடிய MATHS நான் வந்து கரெக்டாக கவனிக்கிறேன் அப்படின்னா என்னால் twenty five out of twenty five போட முடியுமா? இந்த டவுட்டையுமே சில நோ சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு உத்தரவாதம் கண்டிப்பாக யாராலும் என்னால் கொடுக்க முடியாது. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து எந்த விஷயத்தை நம்ம முடியுமோ அதை நம்ம ஓப்பனாக சொல்லணும், முடியாதுன்னும் போது அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சான்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டும் ஒரு காரணமாக இருக்கும். சரியா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இருபத்தஞ்சு கொஷினுக்கு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு நான் நடத்தக்கூடிய மேக்ஸை நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீடியோஸை மொத்தம் பார்த்துட்டு போயிடுவாங்க, அதை திரும்ப திரும்ப ரிப்பீட் ப்ராக்டிஸ் வந்து பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணல அப்படின்னா அந்த மார்க்குன்றது வராது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸை வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக கவனித்து, ஓகேவா, அந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தா நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட் மோடில் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினில் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ உங்களால் ஈஸியாக போட முடியும். ஓகே, அந்த அடுத்த ரெண்டு கொஷின் சார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடிய மெத்தடு, இது வரைக்கும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அதாவது மேக்ஸை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அணுகிற முறை, இது எல்லாத்தையும் பொறுத்து அந்த இருபத்தஞ்சி மார்க்குன்றது வரும். சரிங்களா? ஓகே, ஸோ அப்போது டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீன்றது கன்ஃபார்மாக என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த கிளாஸஸை நீங்கள் பார்த்தாலே கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்க முடியும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஷின்ஸ்லாம் கொடுப்பீங்களா சார் முன்னாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் முன்னாடியே கொடுக்குறன்ற மெத்தட்லாம் கிடையாது. ஓகே, அந்த முன்னாடியே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒரே கிளாஸ், அந்த கிளாஸ் வந்து பார்த்தா லைவ் கிளாஸ்லாம் கிடையாது, வீடியோஸை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அது என்ன டைமிங், எப்படி போஸ்ட் ஆகும், வாரத்துக்கு எத்தனை வீடியோ வரும், இதெல்லாம் நான் தெளிவாக நான் சொல்கிறேன். அதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்தோன்னா டீச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ ஒரு வீடியோ வருதுன்னா அந்த வீடியோலேயே வந்து பார்த்தா ஸ்க்ரீன்லேயே வந்து என்ன வரப்போகுது, கொஷின்ஸ் வரப்போகுது, அதை பாஸ் பண்ணி நீங்கள் எழுத போகிறீங்க. ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஸ்டின் எழுதிக்கோங்க, தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் கொஸ்டின் எழுதிக்கோங்க. பாஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ பாருங்கள். அடுத்த கொஷின் கொஷின் எழுதுறீங்க, பாஸ் பண்ணுறீங்க, கொஷின் எழுதுறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, திருப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சரை பார்த்து நீங்கள் போட்டு பார்க்குறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஒரு MATHS கிளாஸ் போடுறேன் அப்படின்னா நீங்கள் முடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஸோ அப்போது அந்த வாரத்துக்கு ஒரு மூணு வீடியோ போடணும்னு வச்சுக்கலாமே, த்ரீ ஹவர்ஸ். ஸோ இப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அப் டு எக்ஸாமுக்குள்ளே, எக்ஸாம்னா எக்ஸாம் வரைக்கும் நம்ம கொண்டு போகணும்னு நம்ம சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் MATHS கொஷின் நான் அந்த டாபிக்ஸை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, அது என்னுடைய பொறுப்பு. ஸோ நீங்கள் இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த பிடிஎஃப் நான் முன்னாடியே கொடுக்குறது அதுக்கப்புறம்லாம் கிடையாது. ஓகேவா? சப்போஸ் ப்ராக்டிஸ் சம்ஸ் நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கும் நான் பிடிஎஃப் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பேன். ஓகே, மற்றபடி இந்த பிடிஎஃப்ன்ற கதையே கிடையாது. ஓகேவா? வீடியோஸை பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வேலை வாங்க. இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் MATHS நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். MATHS எனக்கு சுட்டு போட்டாலும் வராது சார் அப்படின்றவங்க கூட, ஓகேவா, ஆரம்பத்தில் ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு நான் கொடுக்கக்கூடிய MATHS டாப்பிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த MATHS வராதுன்ற வார்த்தையே உங்கள் வாயிலேருந்து வராது. சரியா? இதுக்கு முழு உத்தரவாதம் என்னால் கொடுக்க முடியும். ஓகேவா? அந்த அளவுக்கு தான் நம்ம கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறோம். வெரி பேசிக் லெவல்லேருந்து, ஓகே, அது வெரி பேசிக் லெவல்லேருந்து தான் நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டீச் பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் வீடியோ நீங்கள் தெளிவாக கவனிச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ஸோ டிசம்பர் ஒன்றுலேருந்து தயாராகிக்கோங்க. ஓகேவா? ஸோ MATHS class, ஓகேவா, நம்ம பிளாஸ்ட் மோடில் வந்து போட போகிறோம். ஸோ தெளிவாக அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனீங்கனாலே வரக்கூடிய குரூப் ஃபோர், குரூப் டூ, எந்த தேர்வு வாட் எவர் எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா சார் MATHS தான் சார் மார்க் போயிடுச்சு அப்படின்ற ரீசனை இதுக்கப்புறம் சொல்லாத அளவுக்கு உண்டான மார்க்கை நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தயாராக இருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி யாரெல்லாம் இந்த MATHS class வந்து பார்த்தோன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போக போகிறீங்க, சார் நான் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றவங்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அந்த சேலஞ்சு தயார்ன்றதை பார்க்கலாம். ஓகேவா? இல்லை கமெண்ட் கூட பண்ணுங்கள், சார் நீங்கள் நான் கமெண்ட் பண்ணுறேன் சார், இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா MATHS கிளாஸ் கடைசி வீடியோ போடுவீங்களே அப்போது நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன் சார், அது வரைக்கும் என்னால் ஃபாலோ பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MATHS கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா up to group four exam முடிகிற வரைக்கும் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஓகேவா? நம்ம எக்ஸாம் முடிஞ்சிட்டு பிறகு ஒரு வீடியோ போடுவோம். ஓகே, நம்ம நடத்தின MATHS வந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு, எப்படி நீங்கள் போட்டீங்க எப்படின்றத அப்போ நம்ம கமெண்ட் பண்ணலாம். சார் நீங்கள் இவ்வளோ நடத்துனீங்க, இதே இவ்வளோ கொஸ்டின் வந்துச்சு, நான் இவ்வளோ போட்டேன் அப்படின்றத. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ யாரெல்லாம் அந்த சேலஞ்சு தயார்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. நாளைக்கு ட்ரைலர் இந்த டாபிக்ஸ் ஒரு முப்பது டாபிக்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முப்பது டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY. Thank you.